ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கிறது மகர ராசி. நல்ல கற்பனா சக்தி, செயல்திறன், போர்ஸ், உண்மையாக அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களை இந்த மகர ராசியில் காணலாம். ஆண்களை இந்த மகர ராசியில் காணலாம். சூப்பர் ஸ்டார் உயர்திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்தவர். உழைத்து உழைத்து ஓயாமல் உழைத்து கொண்டே இருப்பவர்களை குறிகாட்டக்கூடியது இந்த சாட்டன். நிறைய கஷ்டம், அவமானம், துயரம், ஒதுங்கி இருப்பது, துன்பப்படுவது, அதன் பிறகு 32 33 வயதுக்கு பிறகுதான் அந்த வெற்றி அப்படிங்கிறதை இவர்கள் பார்க்க முடியும். பாதகாதிபதி செவ்வாய் சகோதர காரகனாக வந்து ராசியில் உச்சமடைவதனால் சகோதரர்களுக்காக அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள் மூலமாகவும் அதிகமான இழப்புகளையும், கையெழுத்துக்கள் போடுவதன் மூலமாக அதிகமான இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய நபர்கள். தனிமையில் மூடவுட்டாக இருந்தாலும் எதையாவது ஒன்றை யோசித்து சாதனையாளராக மாற வேண்டும் அப்படிங்கிறதுனால் கண்டிப்பாக பின்னாளில் இவர்கள் ஒரு உச்சத்தை அடைந்து விடுவார்கள். இவர்களுடைய மூன்றாம் இடத்தில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு 12ஆம் இடம். அப்போ இந்த கேளிக்கைகளுக்காகவும் உல்லாசத்துக்காகவும் லக்ஸுரிக்காகவும் காதல் காமம் போன்ற விஷயத்துக்காகவும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்கள் முதலில் வருகிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கிறது மகர ராசி. மகர ராசிங்கிறது ஒரு நிலராசி. இதன் அதிபதி சாட்டன் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான். நீதி நேர்மையை குறிகாட்டக்கூடியது இந்த சாட்டன். இந்த மகர ராசியில் சூரியனுடைய உத்திராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயுடைய அவிட்டம். இப்போ சூரியன் குறிகாட்டக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன், நல்ல கற்பனா சக்தி, செயல்திறன், போர்ஸ், உண்மையாக அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களை இந்த மகர ராசியில் காணலாம். ஆண்களை இந்த மகர ராசியில் காணலாம். சூப்பர் ஸ்டார் உயர்திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்தவர். இது ஒரு பெண் ராசி. இந்த ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு 10வது ராசியாக வருவது.
இவர்களுக்கு முதல் ராசியாக வருகிறது. இப்போ அந்த 10ஆம் இடம் குறிகாட்டக்கூடியது தொழில், சனி பகவான் குறிகாட்டக்கூடியது அந்த உழைப்பு. உழைத்து உழைத்து ஓயாமல் உழைத்து கொண்டே இருப்பவர்களை குறிகாட்டக்கூடியது இந்த சேட்டன். ஒரு கூட்டம் நடக்கிறது, ஒரு கெட் டுகெதர், ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது அப்படின்னா யார் ஒருவர் எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் வந்து செய்வார், இவர் வந்து செய்வார் அப்படின்னு எல்லாம் இல்லாமல் இவர்களே களத்தில் இறங்கி எல்லாமுமாக இருந்து செயல்படுவது. இவர் மகர ராசிக்காரர் அப்படிங்கிறத எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அவருடைய பெயர்லாம் பார்த்தோம்னா இங்கிலீஷ்ல ஜே பி பின்னா இப்போ இந்த பிரபாகர், பிரேம், ஜேனா இப்போ இந்த ஜெயகாந்தன், ஜெய், ஜெயவேல், ஜெயந்த் இந்த மாதிரி பெயர் வரக்கூடியது. கேல கூட பார்த்தோம்னா கிருத்திக், கிருத்விக், கார்த்திகேயன், கபிலன், கவின் இந்த மாதிரி பெயர்கள்லாம் மகர ராசியில் நாம் காண முடியும். நிறைய கஷ்டம், அவமானம், துயரம், ஒதுங்கி இருப்பது, துன்பப்படுவது, அதன் பிறகு 32 33 வயதுக்கு பிறகுதான் அந்த வெற்றி அப்படிங்கிறதை இவர்கள் பார்க்க முடியும். அதுவும் யாரோட உழைப்பும் இல்லாமல், யார் சப்போர்ட்டுமே இல்லாமல் நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்து இவரெல்லாம் இந்த விஷயத்துக்கு இந்த இடத்துக்கு தேவையா? இப்போ சாட்டான் அப்படிங்கிறவர் அவருக்கு இன்னொரு காரகத்துவம் என்னன்னா இந்த அவமானம். இப்போ நீ எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து விட்டையா, உனக்கெல்லாம் இது தேவையா, நீ எல்லாம் ஏன் ஒதுங்கி நிற்கக்கூடாது, ஏன் இந்த இடத்துக்கு வந்தாய் அப்படிங்கிற மாதிரி நிறைய திறமைகள் இருந்தும் தகுதிகள் இருந்தும் இந்த வெளியில சொல்லிக்க முடியாத தோல்விகளையும் அவமானங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் சந்தித்த பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அப்போ அந்த தோல்விகள், துக்கங்கள், துயரங்களை சந்திக்கும் பொழுது நாம் எந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறோமோ அதிலிருந்து ஒதுங்காமல், அதிலிருந்து விட்டு கொடுக்காமல், அதனையே கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஜாம்பவான்களாக, ஒரு சாதனையாளர்களாக இவர்களுடைய வெறி சாதனை எல்லாம் அப்படியே மனசுக்குள்ள வந்து கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் பார்வையில் பார்க்கும் பொழுது ரொம்பவும் அமைதியாக, ரொம்பவும் பவ்யமாக, ரொம்பவும் சிம்பிளாக, இந்த மனிதனுக்கு பின் இப்படி ஒரு சாம்ராஜ்யமா என்பது போல் ஒரு தோற்றம், ரொம்பவும் எளிமையாக சாதாரணமாக வாழ்வை தொடங்கி ரொம்பவும் உச்சகட்டத்துக்கு போகக்கூடிய நபர்களில் முதலில் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மகரத்தில் பார்க்கலாம். அந்த பழைய நண்பர்களை, பழைய நட்பை, அந்த பழைய விசுவாசத்தை விட்டு கொடுக்காமல் இந்த அம்மா பாசத்துக்காக ஏங்குவது. ராசியில் இவர்களுக்கு வந்து குரு நீசம் அப்படிங்கிறதுனால எப்படியாவது குழந்தைகளை செட்டிலாக்கி விட வேண்டும், எப்படியாவது அவர்களை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஓயாமல் இயங்கிக் கொண்டே இருப்பது. மேலும் இதற்காக எந்த ஒரு விரயம் வந்தாலும் அதனை நாம் எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்காக ரொம்பவும் போராடக்கூடிய நபர்கள். பாதகாதிபதி செவ்வாய் சகோதர காரகனாக வந்து ராசியில் உச்சமடைவதனால் சகோதரர்களுக்காக அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள் மூலமாகவும் அதிகமான இழப்புகளையும், கையெழுத்துக்கள் போடுவதன் மூலமாக அதிகமான இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய நபர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன்மானம், வைராக்கியம், கடும் உழைப்பு, சுய கௌரவம், திடீர் ராஜயோகம், தொழில் மூலம் லாபம், எப்பொழுதும் ஏதாவது வேலை செய்து கொண்டே இருப்பது, தனிமையில் மூடவுட்டாக இருந்தாலும் எதையாவது ஒன்றை யோசித்து சாதனையாளராக மாற வேண்டும் அப்படிங்கிறதுனால் கண்டிப்பாக பின்னாளில் இவர்கள் ஒரு உச்சத்தை அடைந்து விடுவார்கள். இந்த சாட்டர்ன் எளிமையாக சில நேரத்தில் விட முடியாத சில பழக்கங்களை கொண்டு வந்து இவர்களிடம் கொடுத்து விடும். சில விஷயங்களுக்கு நாம் அடிக்ட் ஆகக்கூடிய பழக்க வழக்கங்கள், அதனை நாசுக்காக இவர்கள் அவாய்டு செய்யாவிட்டால் ஹெல்த் வெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பேரிழப்பை கண்டிப்பாக இவர்கள் அடைவார்கள். இப்போ இவர்களுடைய ராசியாதிபதி எங்க உச்சம் அப்படின்னா இவர்களுக்கு 10ஆம் இடம். இவர்களுடைய 10ஆம் இடம்ங்கிறது இவர்களுடைய தனஸ்தானத்துக்கு பாதகஸ்தானமாக வருகிறது. இது காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். அப்போ இந்த தொடர்புகள், கம்யூனிகேஷன், மீடியா, இந்த ஆக்டிங், மாடலிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயல் இசை, நாடகம், கலை சம்பந்தப்பட்ட துறை, வித்தைகள், இதிலெல்லாம் நான் சொன்ன மாதிரி நிறைய போராடி ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய நபர்கள்ல மகர ராசியை நாம் முதலில் பார்க்க முடியும். இப்போ இவர்கள் ஈட்டக்கூடிய வருமானத்தை இவர்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செலவு பண்றாங்களா அப்படின்னா அதைத்தான் நான் என்ன சொன்னேன்னா, தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துக்கு பாதகத்தில் உச்சம். அப்போ அந்த செலவை இவர்கள் கரெக்டாக பிளான் பண்ணித்தான் செய்ய வேண்டும். இவர்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் உச்சம். அந்த சுக்கிரன் குறிகாட்டக்கூடியது கலை. இப்ப கலைகளில் தேர்ச்சி, அதுவும் யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் சுயமுயற்சியால் மட்டுமே இவர்கள் இறங்கக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி. இப்போ இவர்களுடைய தைரியஸ்தானத்தில் புதன் அப்படிங்கிறவர் நீசம். இந்த புதன் இங்கு குறிகாட்டக்கூடியது கடன் மற்றும் இவர்களுக்கு பாக்கியம். அப்போ இவர்களுடைய பாக்கியத்துக்காக கடன் வாங்குவது, சில நேரத்துல ஒரு உல்லாசத்துக்காகவும் லக்ஸுரிக்காகவும், சில சமயம் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத பழக்க வழக்கங்களுக்காக கடன் வாங்குவது, பிறகு அந்த கடனை தலையில் சுமந்து கொள்வது, இதெல்லாம் மகர ராசிக்காரர்கள் அதிகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இவர்களுடைய மூன்றாம் இடத்தில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு 12ஆம் இடம். அப்போ இந்த கேளிக்கைகளுக்காகவும் உல்லாசத்துக்காகவும் லக்ஸுரிக்காகவும் காதல் காமம் போன்ற விஷயத்துக்காகவும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்கள் முதலில் வருகிறார்கள். இவர்களுடைய அஷ்டமாதிபதி சூரியன் இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ இவர்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகள், அதாவது வீட்டு பக்கத்துல இருந்து இவர்களுக்கு வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸு, இல்லைன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து இவர்களுக்கு வரக்கூடிய அந்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸு, பூர்வீக சொத்துக்களை பெறுவதில் கொஞ்சம் கஷ்டம், இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்திரமான சொத்துக்களை குழந்தைகளுக்கு இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். இவர்களுடைய 5ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி உச்சம். இதுல என்ன இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா லவ் மேரேஜ், அதிலும் குறிப்பா திருமணத்துக்கு பின் ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட் அடையக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுக்காக எல்லா மகர ராசிக்காரர்களும் போய் லவ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. இயல்பாகவே அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு வர வேண்டும். பிறகு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் ஒரு மிகப்பெரிய உச்சம் அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இரண்டாவது குழந்தைக்காக அதிகம் போராடக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் வருகிறார்கள். இவர்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 3ஆம் இடமாக வருகிறது. அப்போ அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், கையெழுத்து போடுவது, டாக்குமெண்ட்டு, நூதனமான டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் இவர்கள் நிறைய இழந்து விடுகிறார்கள். நிறைய கடனை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் நீசம். அப்போ சகோதரர்களால் சகோதரிகளால் நிறைய இடங்கள்ல மகர ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிளவுகளும் பாதிப்புகளும் ஏற்படுகிறது. விரையாதிபதி இங்கு 7ஆம் இடத்தில் உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்தாலும் இதே இடத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உள்ள புகுந்த பிறகுதான் உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படிங்கிறது ஏற்படுகிறது. உங்களுடைய 10ஆம் இடத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் வந்து நீசம். அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால கூட வந்து அப்பாவை பிரிந்த பிறகு ஒரு ஹாஸ்டல்ல படிக்க போகலாம், இல்லை ஒரு வேலைக்கோ இல்லைன்னா ஒரு தொழிலுக்காகவோ வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கு போகும் பொழுது நிறைய மகர ராசிக்காரர்கள் ஒரு உச்சத்தை அடைகிறார்கள். இவர்கள் உச்சமடையக்கூடிய வீட்டில் சூரியன் அப்படிங்கிறது நீசம்.
இப்போ பின்னாளில் இவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அதனை கண்டு களிப்பதற்கு, அதனை ரசிப்பதற்கு இவங்களுடைய அப்பாக்கள் நிறைய இடத்தில் இருப்பதில்லை. இவர்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா வரக்கூடிய புதன் இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் வந்து நீசமடைகிறார். பிறகு இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது நீசமடைகிறார். அப்போ இந்த சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய உல்லாசம், லக்ஸுரி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டிசிப்ளின் இல்லாமல், ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல், ஒரு கால் போன போக்கில் இருந்தால் இவர்களுடைய பாக்கியம் தடைபடும். அப்போ இவர்கள் கூடுதல் கவனம் இதனை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். மேலும் இவர்கள் உச்சமடையக்கூடிய வீடுங்கிறது சேட்டனுடைய வீடுங்கிறதுனால மக்கள் தொடர்பு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக மாறுவது இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு லாபாதிபதியாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். இப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு பொதுவாகவே ஆதாயமும் லாபமும் இவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய லாபஸ்தானத்தில் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று குறிகாட்டக்கூடிய சந்திரன் அப்படிங்கிற கிரகம் நீசமடைவதனால் நிறைய பேர் வந்து என்னன்னா ஃபேமிலி லைஃப் பார்ட்னரை பிரிந்த பிறகு இவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. மேலும் இந்த 11ஆம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 8வது இடம், அது மறைவு ஸ்தானம். இது குறிக்காட்டக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அங்கீகரிக்கப்படாத பொருட்களை இவர்கள் கையில் எடுக்கும் பொழுது அதற்குண்டான ஃபைனோ தண்டனையோ இவர்கள் அனுபவிக்கிறார்கள். குறிப்பா அந்த ஒரு பொருளா இருக்கலாம், இல்லை அந்த ஒரு கான்செப்டா இருக்கலாம், அது வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கைவிடப்பட்ட ஒரு பொருளாக இருக்கும். அந்த பொருளை மறைமுகமாக எடுத்து ப்ரொமோட் செய்யும் பொழுது, அந்த கான்செப்டை மறைமுகமாக எடுத்து ப்ரொமோட் செய்யும் பொழுது ஆரம்பத்தில் இவர்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்தாலும் நாளடைவில் இவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்பது கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய விரையாதிபதி குரு இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் போய் உச்சமடைந்திருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த இரண்டாவது குழந்தைக்காக இவர்கள் ரொம்பவும் போராடி அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை செட்டில் செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் அதிகமான மன உளைச்சல் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் மட்டுமே இவர்களுக்கு பூரணமான சுபக்கிரகமாக வருகிறது. அதிகமான சோதனை, பொருளாதாரம் வருவதில் பல தடைகள், slow and steady wins the race, ஓயாத உழைப்பு, கலைத்துறையில் அதிகம் இவர்களை காண முடியும். குரு நீசம் ராசியில் என்பதனால் அந்த தனத்திற்காக பொதுவாகவே பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பு.
தன்னை முதன்மைப்படுத்தி கொள்வதில் மிகவும் துடிப்பாக செயல்படக்கூடிய நபர்கள். நிறைய படிக்காத மேதைகள்லாம் நம்ம இந்த மகர ராசியில் காண முடியும். அனுபவத்தில் மேன்மை, அனுபவத்தில் உச்சம், very humble, down to earth, career orient person. இவர்களை வைத்துத்தான் பலருக்கு முன்னேற்றம், இவர்களுடைய வளர்ச்சி பலருக்கு வைத்தெரிச்சல். எப்படியாவது இவர்களை கவுத்து விட வேண்டும் என்பதற்கு என்னதான் அவர்கள் பிளான் செய்தாலும் இறுதியில் இவர்கள் வென்று ஒரு உச்சத்துக்கு கண்டிப்பாக வர முடியும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் very strong, very skilled, supportive, நிறைய உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம். குறிப்பாக இந்த வயதில் மூத்த நபர்கள், இறைவனின் குழந்தைகள், கைவிடப்பட்ட முதியவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும். இவர்கள் படாத துன்பமில்லை, படாத துயரமில்லை, படாத அவமானம் இல்லை, தொடாத உச்சமும் இல்லை. இவர்கள் தங்களை பற்றி பொதுவாக பெருமை பேசிக் கொள்ள மாட்டார்கள். தங்களை தாங்களே தாழ்த்தி கொள்ளக்கூடிய நபர்களாக கூட நாம் இந்த மகர ராசிக்காரர்களை பார்க்கலாம். இவர்கள் தோற்றத்தில் இவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சோகமும் அந்த கவலையும் பொதுவாக வெளியே தெரியாது. இவர்களிடமிருந்து மற்றவர்கள் தான் லாபத்தை எதிர்பார்க்கிறார்கள். இன்றளவும் இவர்கள் உழைப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு லைஃப்ல பொதுவாக இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அதிகம் வருகிறது. இதிலிருந்து இவர்கள் வெளியே வருவதற்கு ப்ளூ சஃபயர் என்று சொல்லக்கூடிய நீலக்கல்லை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். ஒரு வைரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு பொருந்தி விட்டால் நல்ல ஒரு உயரத்தையும் ஒரு உச்சத்தையும் கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, மகான்கள் வழிபாடு இவர்களுக்கு ஒரு நல்ல உயரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பர் 5 அண்ட் நம்பர் 6 இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸாக இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து உழைப்பில் இருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.